வேதத்துல ரொம்ப அழகா தியானம் பண்ணிக்கிட்டே வந்தேங்க. அப்போ ஒரு வசனத்தை வாச டபக்குன்னு நின்று போச்சு. அந்த வசனம் மத்தேயு இருபத்தைந்தாவது அதிகாரம் முப்பத்தி நாலாவது வசனம். அதே வசனத்தை மார்க் பதிமூணாவது அதிகாரத்துல முப்பதாவது வசனத்திலையும் இப்படி போடப்பட்டிருக்கிறது. இவைகள் எல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒழிந்து போவதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று இயேசு கிறிஸ்துவே பேசுகிறார். இவைகள் எல்லாம் சம்பவிக்கும் முன்னே இந்த சந்ததி ஒழிந்து போவதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இதை சொல்லிட்டு ஆண்டவர் அதோட நிறுத்தல, அடுத்த வசனம் சொல்றார், வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒரு நாளும் ஒழிந்து போகாது. வானமும் பூமியும் ஒழிந்து போகும், ஆனா என் வார்த்தை ஒழியாது. ஆனா இந்த விஷயத்துல ஒரு ரகசியத்தை கர்த்தர் வச்சிருக்கிறார். அது என்ன ரகசியம் நான் தேட ஆரம்பிச்சேன். ஏ ஒரு சந்ததி, இந்த சந்ததி, இதை யாருக்கிட்ட பேசுறார் ஆண்டவர்? சீஷர்கள் கிட்ட பேசுறார். இந்த சந்ததி யார்? இதை குறித்து தான் ஆண்டவர் இன்னைக்கு கற்றுக் கொடுக்க சொன்னார். இந்த சந்ததி யார்? யார் இந்த சந்ததி? நான் வருகிற வரைக்கும் இந்த சந்ததி ஒழிந்து போவதில்லை ஆண்டவர் சொன்னார். அவர் வர்ற வரைக்கும் இந்த சந்ததி ஒழிந்து போவதில்லை. ஆமேன்னு சொல்லுங்களேன். அப்ப இந்த சந்ததி யார்? கரெக்டா நீங்க பதில் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு பாக்கெட்ல வச்சிருக்கிறேன். ரெண்டு நோட்டு ஐநூறு ரூபாய் எட்டுன்னு வந்துட்டேன். ரெண்டு நோட்டு இருக்கு. ஊழியக்காரங்கிட்ட நீங்க ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு போங்க. ஆமாம். ஆண்டவர் இயேசு திரும்பி நான் வசனத்தை வாசிக்கிறேன். இவைகள் எல்லாம் சம்பவிப்பதற்கு முன்னே இந்த சந்ததி ஒழிந்து போவதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் என் வார்த்தைகள் ஒழிந்து போவது இல்லை. அப்போ ஆண்டவர் ஒரு சந்ததியை குறித்து பேசுகிறார். அந்த சந்ததி ஒழியாத சந்ததி என்று சொல்லுகிறார். அவர் வர வரைக்கும் இருக்கும்னு சொல்லுகிறார். அந்த சந்ததி யார்? அம்மா சொல்றாங்க. யாராவது சத்தமா அவங்க சொன்னதை சொல்ல முடியுமா? ஆபிரகாமின் சந்ததி, அப்புறம் கிறிஸ்துவின் சந்ததி. அதாவது கொஞ்சம் தூரத்துல தான் இருக்கிறீங்க, எல்லாம் முக்கா கிலோமீட்டர்ல இருக்கிறீங்க உங்க ஆன்சர். தாவீதின் சந்ததி ரொம்ப தூரம். பக்தி உள்ள சந்ததி, கிறிஸ்துவை ஆராதிக்கிற சந்ததி இல்லைங்க. எக்ஸாக்டா கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்னோடு கூட இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். இந்த ஆயிரம் ரூபாவை பாக்கெட்லயே வைக்க வைத்ததுக்காக ரெண்டு ஸ்தோத்திரம். ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஒரு க்ளூ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இயேசு தமது சீஷர்களை பார்த்து கடைசியாக கட்டளையிட்ட கட்டளை என்ன? ஓகே, இதுதான் க்ளூ. இது ஒரு அதிகாரத்துல நீங்க சொல்ற வசனம் இருக்கு ஆண்டி. மத்தேயுல இருக்குது, மார்க்ல என்ன இருக்குது? கடைசியா கொடுத்த கட்டளை என்ன? சுவிசேஷத்தை பிரசங்கிக்கணும். ஐயோ, கிட்ட கிட்ட வந்துட்டீங்க. இப்போ கூட இப்போ சொன்னா கூட நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருவேன். சோத்திரம் என்கிட்டே இருக்குது, சோத்திரம்.
இப்போ என்கிட்ட இருக்கட்டும்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் ஆண்டி சொன்னீங்க நீங்க. இப்போ என்கிட்ட இருக்கட்டும் நான் சொல்லிட்டேன், அதுக்கப்புறம் தான் நீங்க சொன்னீங்க சீஷர்கள்னு சொல்லிட்டு. ஆமா, பியூட்டிஃபுல்லான ஆன்சர் என்ன தெரியுமா? சீஷன் என்னும் சந்ததி அழிந்து போவதில்லை என்ற ரகசியத்தை இன்னைக்கு கற்றுக் கொடுக்கிறேன். சீஷன் என்னும் சந்ததி. ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொல்றாரு, உலகம் எங்கும் போய் சர்வ சிருஷ்டியும் ஞானஸ்தானம், பிதா குமாரன் சர்வ குமாரன் பரிசுத்தாவினால ஞானஸ்தானம் கொடுத்து அவர்களை சீஷராக்குங்கள். இதுதான் இயேசுவின் கட்டளை. This is what God want us to do today. இயேசுடைய ஆசை, இயேசுடைய ஏக்கம் சீஷன் ஆக்கணும். இன்னைக்கு ஒரு பாஸ்டர் வந்து அவங்க சர்ச்சில் இப்படியா நடந்ததா அவங்க ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. ஒரு ஊழியக்காரர் அவனுடைய சக ஊழியரோடு கூட பேசிக்கிறார். எப்பா, என் விசுவாசி என் சபையில சொன்ன சாட்சி. நல்லா கவனிச்சிங்க, அவர் சொன்ன வார்த்தை என்னது? என் விசுவாசி என் சபையில சொன்ன சாட்சி. நல்லா கவனிச்சுங்க, இந்த விசுவாசிலாம் கிடையாது, பாதி விசுவாசி முக்காவாசி விச ஊசி. சத்தமா சொல்றேன் கவனிச்சுக்க. பாதி விசுவாசி முக்காவாசி. ஆண்டவருடைய பார்வையில வேதத்துல விசுவாசி என்பதல்ல சீஷன். புதிய ஏற்பாட்டுல கர்த்தர் உருவாக்க சொன்னது, அவர் கட்டளை கொடுத்தது, ஞானஸ்தானம் கொடுக்க சொன்னது எல்லாரையுமே சீஷன் என்னும் சந்ததி. அப்ப ஆண்டவர் இந்த சந்ததி ஒழிந்து போவதில்லைன்னு சொல்றார். நீங்க மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், ரோமர், ஒன்னு யோவான், ரெண்டு யோவான், பேதுரு, தீத்து, என்னென்ன இருக்குதோ எல்லாத்துலயும் நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாடு அனைத்து புஸ்தகங்களும் ஆமேன் என்று சொல்லி முடியும். எடுத்து பார்த்துங்க. ஆனா ஒரு புஸ்தகம் ஆமேன்னு சொல்லி முடியல. எந்த புஸ்தகம்? அப்போஸ்தலர். ஏன் முடியல? அந்த சீஷன் என்னும் சந்ததி முடிவு பெறல, அது தொடர்ந்து கொண்டிருக்கிறது. பரிசுத்த ஆவியானவர் தகப்பன்களிடத்துல கொடுத்த ஊழியத்தை இன்னைக்கு அடுத்த தலைமுறையும் ஒன்னா அப்படியே எடுத்து வச்சிருக்கிறாங்க. அடுத்த தலைமுறை இங்கே உட்கார்ந்து இருக்கிறாங்க. ரெண்டு ஜென்ரேஷன் இங்க இருக்கிறாங்க. அடுத்த தலைமுறை இங்க இருக்கிறோம். இதோ இந்த தலைமுறையில முப்பத்தஞ்சு வயசுக்கு முன்னாடி, முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஊழியம் ஆரம்பிச்சதுங்க. அப்போ எனக்கு வயசு நாலு, அஞ்சு, ஆறு, இப்போ நாற்பத்தோரு வயசு ஆகுது. முப்பத்தஞ்சு வருஷம் முடிச்சுட்டு நான் இந்த இடத்துல நிக்கிறேன். அடுத்த தலைமுறையில் நான் நிக்கிறேன். கரெக்டா uncle? What a glory it is. Beautiful. அப்ப இந்த சந்ததி சீசன் என்னும் சந்ததி, ஹல்லேலூயா. இந்த சந்ததி ஒழிந்து போவதில்லை. அவர் வர வரைக்கும் ஒழியாது. இது அவர் வர வரைக்கும் ஒழியாத சந்ததி சீஷன் என்னும் சந்ததி. ஆமென் சொல்லுங்களேன். அந்த சந்ததிக்கு பேர் என்னது? சீஷன்.